எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். உலகத்தின் வெளிச்சம் நீ, எழுந்து ஒளி வீசு, மலை மேல் உள்ள பட்டணம் நீ மறைவாக இருக்காதே, நீ மறைவாக இருக்காதே. கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க, கலங்காதங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்வு எப்போ வருதுன்னே தெரியாது பாருங்க. ஒரு கலக்கம், வேதனைகள், பாடல், துன்பங்கள் பிடிக்கும் பொழுது வாழ்க்கையில் சோர்ந்து போகிறோம், கலங்குறோம், தவிக்கிறோம். இது எப்படி ஆகும், இது என்ன நடக்குமோ சொல்லி பயம் ஒரு பக்கம் பாருங்க, தவிப்பு, புலம்பல், பணம் இல்லாத பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, வியாதி வந்ததுனால பாடுகள். ஒரு வீட்டில் ஒரு நபர் பாடுபட்டாலே பாருங்க, அந்த குடும்பம் முழுது வேதனைகள், அவமானம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயான. வேத வசனம் சொல்லுகிறது, அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. இரவும் பகலும் மாறி மாறி எப்படி வருகிறதோ அப்படியே பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாழ்வு, உயர்வு, மேடு, பள்ளம் வாழ்க்கையில் வருகிறது. இப்படியே நீங்கள் கடந்து போக மாட்டீங்க. கர்த்தர் காலங்களை சமயங்களை மாற்றுவார். இந்த போராட்டம் உங்களுக்கு முடியும், உங்கள் துக்க நாட்கள் முடியும். அழ ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. என்னுடைய பிள்ளைகள்லாம் சின்ன பிள்ளைகளாக இருக்கும் பொழுது, மூத்த மகளுக்கு ஏழு வயசு, ஹல்லேலூயா, அப்படியே பாருங்க, நாலு வயசு, ரெண்டு வயசு அப்படிலாம் இருக்கும்போது பல நேரங்களில் நான் மிகவும் கவலைப்பட்டது உண்டு.
இனி எப்படி என் பிள்ளைகளை வளர்ப்பேன்? ஹல்லேலூயா. ஏன்னா கணவனுக்கு பாருங்க, என்ன ஒரு வியாபாரம் பண்ணாலும் வாய்க்காது. அந்த மந்திரவாத வல்லமைகள் மூணு மாதம் தான் கடை, இல்லைன்னு சொன்னால் ஆறு மாதம் தான். பல வேதனை அடைந்தோம். ஹல்லேலூயா. பிள்ளைகளை எப்படி வளர்க்க முடியும்? ஹல்லேலூயா. ஒரு ஊழியக்காரங்கிட்ட செபிக்க போகும்னு சொன்னாங்க. கவலைப்படாதம்மா, இந்த கஷ்டம் உனக்கு மாறும். அழுதோம் நாங்கள் போய், இந்த கஷ்டம் எப்படி மாறும், என்ன பண்ணுவோன்னு சொல்லி. ஹல்லேலூயா. மாறுமா? காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற அவர். இன்னைக்கு கஷ்டப்படலாம், நாளைக்கு பிள்ளைகள் நன்றா இருப்பாங்க. அந்த செபத்தை விட்டுறாத, அதில் சோர்ந்து போகாதாங்க. மீண்டும் மீண்டும் நீங்கள் செபிங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார்னு சொல்லி சொன்னீங்க. ஆறுதல் படுத்தினாங்க. ஆறுதல் படுத்தணும் இல்லாமல் எங்களுக்காக ஜெபிச்சாங்க. மாதம் ஒரு தடவை வந்து எங்கள் வீட்டில் மீட்டிங் நடத்துவாங்க ஊரில் இருக்கும் பொழுது. ஹல்ல இந்த வார்த்தைகள் அப்படியே பாருங்கள், என்னை அப்படியே குளிர பண்ணிச்சு. ஆமென். அவர் காலங்களையும் சமயங்களையும் அவர் மாற்றுகிறவர். அப்படியே நீ போக மாட்டாமா. உண்மையாகவே அந்த நாட்களை நினைத்து நான் பார்க்கும் பொழுது, கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன், அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. அனாதையாய் அலைந்தேன் திரிந்தேன் ஐயா, அழாதே என்று சொல்லி அணைத்தீரையா, அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. நீ ஒரு அனாதை, உன்னை யாரு விசாரிப்பா? ஹல்லேலூயா. வாழ்க்கையை நீ இப்படிதான். ஹல்லேலூயா. அப்படிலாம் பாருங்க, உலகம் என்னை பேசி வேதனைப்படுத்தியது. ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் என்னை அப்படியே விடலை பாருங்க. அந்த காலங்களையும் சமயங்களையும் கர்த்தர் மாற்றினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வயது வர வர பாருங்க, பாடுகள் துன்பங்கள் அதிகரிக்கும் பொழுதெல்லாம் அவருடைய கிருபை அதிகமாய் ஊற்றினார். அவருடைய கிருபை அதிகமாய் ஊற்றினார். அந்த கிருபை என் பிள்ளைகளை படிக்க வைத்தது. அந்த கிருபை பிள்ளை திருமணம் பண்ண வைத்தது. தான் பாருங்க, சமயங்கள் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். இன்னைக்கு இன்னைக்கு கடன் பிரச்சனையோடு இருக்கலாம், இது மாறும். இந்த காலங்கள் உங்களுக்கு மாறும். இயேசுவின் நாமத்தினால மாறும். அவர் சமயங்களையும் மாற்றுகிறவர் பாருங்க. நீங்க சோர்ந்து போனீங்களா? நான் இப்படியே தான் இருப்பேன்னு சொல்லி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீதுடைய காலங்களை கர்த்தர் மாற்றி உயர்த்தினார். யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினார். மோசேயை பாருங்க. ஆதி பக்தர்களெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது பாடுகள், துன்பங்கள், துயரங்கள் அப்படியே ஆண்டவர் விட்டுட்டாரா? விடல பாருங்க. அபிரகாமே கர்த்தர் வெளியே வான்னு சொல்லி அழைத்தார். ஹல்லேலூயா. ஹாலே எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தார் பாருங்க. பாடுகள், துன்பங்கள் தான், வேதனை அனுபவிச்சாரு. ஆனா கர்த்தர் சொன்னது செஞ்சு முடிச்சார். ஹல்லேலூயா. உனக்கு குமாரனை தருவேன்னு சொன்னாரு, சொன்னதை செய்து முடித்தார். ஹல்லேலூயா. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். ஆமென். இப்ப இருக்க அந்த காலங்கள், வியாதியின் காலங்கள் உங்களுக்கு முடியும். இந்த கடன் காலங்கள் முடியும். வீட்டில் சமாதானம் இல்லையே, இந்த காலங்கள் முடியும். பிள்ளைக்கு ஒரு வேலை இல்லையே, திருமணம் நடக்கலையே, என் பிள்ளை குழந்தை இல்லையே, என் பிள்ளை பிரிந்து வாழ்றாங்களே, இந்த காலங்கள் முடியும் உங்களுக்கு. இயேசுவின் நாமத்துல முடியுது. வார்த்தை உண்மை. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறார். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நெருக்கப்பட்டேன், தள்ளப்பட்டேன், நேசர் நீர் அணைத்தீரே, கைவிடப்பட்டு காதறினே, கர்த்தர் நீர் தேற்றினீம், ஆ கர்த்தர் நீர் தேற்றினீம். யோசேப்பு செல்ல குட்டியா, கடைக்குட்டியா, தகப்பட்டே இருந்து வாழ்ந்தார். கர்த்தர் பார்த்தார், எது வரைக்கும் இருப்பா? ஹல்லேலூயா. சொந்த சகோதரர்கள் தான் தீமைகள் செய்தாங்க. கர்த்தர் அனுமதி கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. செய்யாத குற்றத்துக்கு சரக்குல போயிட்டார். ஹல்ல இந்த காலங்கள் சமயங்கள்லாம் மாறி மாறி வருது பாருங்க. விற்கப்பட்டாரு. ஹல்லேலூயா. அங்கே செய்யாத குற்றத்துக்கு சரக்குல போயிட்டாரு. அப்போ நினச்சிருப்பார், ஐயோ என்னை ஆற்றி தேற்ற யாரும் இல்லையே, என்னை உயர்த்த யாரும் இல்லையே, இப்படி என் சொந்த சகோதரனை விட்டு போட்டுட்டாங்களே, எங்கள் அப்பா மடியில் செல்ல பிள்ளையா நான் இருந்தேனே, நான் கடைக்குட்டியாக இருந்தேனே, அல்ல எங்கள் அம்மாவும் எனக்கு இல்லையே, எங்கள் அப்பாவும் என்னை விட்டு பிரிச்சுட்டாங்களே, அழுதுருப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் அப்படியே விட்டுட்டாரா? அந்த அழுகின் சத்தத்தை கேட்டார், அந்த புலம்பலை கேட்டார். இன்னைக்கு நீங்கள் அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு கண்ணீரோடு நிற்கலாம், பயந்து கொண்டு இருக்கலாம், என்ன ஆகுமோ என்று சொல்லி கர்த்தர் இந்த காலங்களை மாற்றுவார். ஹல்லேலூயா. காலங்களை மாற்றுவார். அழ ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு. ஹல்லேலூயா. சோர்ந்து போயிடாதாங்க தேவ பிள்ளைகளை. இன்னும் நான் ஜெபிப்பேன், இன்னும் துதிப்பேன். என் காலங்களை சமயங்களை மாற்றுகிற தேவன் எனக்குள் வந்து விட்டார்.
ஹல்லேலூயா. ஹால நில் கவனி செல்ல மாதிரி பாருங்க. மா வாழ்க்கையில் ஆமென் சிக்னல் வருகிறது, நிற்கணும். அவர் போன்னு சொல்லும் போகும் பாருங்க. வாழ்க்கையில் அப்படிப்பட்ட நிலைமை வரும்பொழுதெல்லாம் பாருங்க நின்று ஆகணும். பாடு அனுபவிச்சு தான் என்ன செய்யணும் ஆகணும், வேறு வழி இல்லை பாருங்க. ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றுகிற தேவன். பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் முன் மிதித்திடுவாய், தாண்டிடுவாய். மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே பெரிய மாணவனே, உன் ஆத்துமா வாழ்வது போ நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. அதில் பத்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தி அவர் ஆஸ்துமா வேதனால மிகவும் பாடுபட்டேன். ஒரு வருஷமும் ஒரு மாதமும் அதிகமாக மரண படுக்க தான் போராட்டம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் சொன்னாங்க, இந்த வியாதி அது பரம்பரை வியாதி, அதனால் சாகு வரைக்கும் இந்த வியாதி உன்னை தொடர்ந்து வரும், அவ்வளவுதான், அப்படியே போக வேண்டியதான், வியாதி நீனும் அப்படிதான் போகணும்னு சொல்லி சொன்னாங்க. ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் இந்த வியாதியை என்னை மாற்றி அந்த மரணப்படுகளை தூக்கி எடுத்தா, அந்த மந்திரவாத போராட்டத்தை கர்த்தர் அழித்தா, நிர்மூலமாக்கிறார், வியாதியை சுகமாக்கிறார். ஹல்லேலூயா. இன்று வரைக்கும் இந்த வியாதி தொடாத அப்படி கர்த்தரை பா கர்த்தர் பாதுகாத்து கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. ஒரு வேளையும் வீட்டில் செய்ய முடியாது, பாத்திரம் விளக்க முடியாது, பிள்ளைகள்லாம் சின்ன பிள்ளைகள், யார் பிள்ளைகளை வளர்ப்பா? ஹல்லேலூயா. அழுகையும் கண்ணீர் தான் பாருங்க. இந்த வியாதி வந்தால் பாருங்க மூச்சு இல்லாமல் போயிடும். ரெண்டு ஊசி நரம்புல ஊசி போட்டால் தான் எழும்ப முடியும். ஒவ்வொரு இரவும் தூங்க மாட்டேன். இப்போ கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு ஒரு இருமல் வரும். அஞ்சு மணி ஆறு மணி வரைக்கும் தூங்க மாட்டேன். தூக்கம் வராது, இருமிக்கிட்டே இருக்கணும். என்ன ஊசி போட்டாலும் கேட்காது. ஹல்லேலூயா. பத்து வருஷம் அனுபவிக்கிற பாட ஒரு வருஷத்தில் அனுபவித்தேன். இனி அவ்வளோதான் சொன்னாங்க. ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் வியாதியை முடித்து போட்டார். ஹல்லேலூயா. என்னையும் அவர் முடித்து போடலை பாருங்க. ஹல்ல இந்த பாடுகளெல்லாம் பாருங்க, தாங்க சகிக்க பொறுக்க பலன் கொடுத்து அளவு கால் சிரிக்க ஒரு காலம் அந்த வியாதியோடு கஷ்டப்பட்ட நாட்கள் முடிந்தது. ஹல்லேலூயா. என்னை கர்த்தரால் உங்க மத்தியில் பேச வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த கொடுமையான வியாதிக்கு என்னை பாதுகாத்தார். அந்த காலங்களை கர்த்தர் மாற்றினார். ஹல்லேலூயா. அந்த வியாதி நிரந்தரம் இல்லை, இந்த பாடுகள் நிரந்தரம் இல்லை, கர்த்தரே நிரந்தரம். நிரந்தரம் நிரந்தரம் நீரே நிரந்தரம். ஹல அவர் தான் நிரந்தரம் பாருங்க. வியாதி பேய் மந்திரம் பொல்லாத மக்கள் நிரந்தரம் கிடையாது. தேவ பிள்ளைகளை ஒன்றே ஒன்று அறிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் தான் நிரந்தரம். உங்க பாடு நிரந்தரம் அல்ல, உங்க கடு நிர க கடன் நிரந்தரம் அல்ல, வியாதி நிரந்தரம் அல்ல. நீங்க புலம்புற அந்த காரியங்கள் உங்களுக்கு இது நிரந்தரம் அல்ல.
வெளியே வருவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. அவர் மாற்றுகிறவர், ஹalleluya, கண்ணீரை துடைக்கிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போன மகளே, மகளே, இயேசுவின் நாமத்தில் நீங்கள் எழும்பிருங்க. கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க வந்து விட்டார். அவர் காலங்களை சமயங்களை மாற்றுகிற தேவன் என்று சொல்லி வார்த்தையை அறிந்து கொண்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நடத்துவார் சொல்லி, என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. ஓகோ, பயம் இல்லை, பயம் இல்லை, பயம் இல்லையே, எனக்காக யுத்தம் செய்வார், பயம் இல்லையே, பயம் இல்லை, பயம் இல்லை, பயம் இல்லையே, எனக்காக யுத்தம் செய்வார், பயம் இல்லையே, என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாளைய தினத்தை குறித்து கலங்காதே, நாதன் இயேசு எல்லாம் பார்த்து கொள்வா, எல்லாம் பார்த்து கொள்வா. யெகோவா ஈரே, எபினேசரே, யெகோவா ஈரே, இம்மானுவேல். ஹல்லேலூயா. அவர் இம்மானுவேல், அவர் எபினேசர். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதாங்க, சோர்ந்து போகாதாங்க தேவ பிள்ளைகளை, கலங்காதாங்க. கர்த்தர் மாற்றுகிற தெய்வம், பிரச்சனைகள் பாடு துன்பங்களை அவர் மாற்றுகிற தேவனா இந்த இரவு வீட்டில் அசைவாடி கொண்டு இருக்கிறார் பரிசுத்த ஆவியானவர். வாரும் தூய ஆவியே, ஹல்லேலூயா, வல்லமையாயம்மை நீரப்பி நீராளுகை செய்யும், அக்கினியும் நீரே, பெரும் காற்றும் நீரே, பெருமாளை போலவே உமாவியை ஊற்றும், வாரும் தூய ஆவியே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரவு ஜெபத்தில் இருக்க ஒவ்வொருவரையும் ஏசப்பாவும் ரத்தத்தில் மூடி மறைத்துக் கொள்ளுங்கப்பா. கர்த்தரின் தோட்டத்தில் இருக்கிற அனைவரும் மேலும் ரத்தத்தை நான் தெளிக்கிறப்பா. இனி பாவங்கள் தொடக்கூடாதுப்பா, சாபங்கள் தொடக்கூடாதுப்பா, மந்திரவாதம், வியாதிகள், கடன் தொடக்கூடாதுப்பா. நன்மை கிருபையும் தொடரட்டும், நன்மை கிருபையும் தொடரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா, இப்படி வல்லமை இறங்கட்டும். காலங்களை சமயங்களை மாற்றுகிற தேவனே உமக்கு நன்றி ஏசப்பா. எங்கே பார்த்தாலும் ஆக்சிடென்ட்டு ஆண்டவரே, ஜனங்களை காப்பாற்றும் ஆண்டவரே. எங்கே பார்த்தாலும் தீமைகள், தீங்குகள், உபத்திரவம், துன்பம், துயரம், மந்திரவாத பொல்லாத மனிதர்கள் ஏசப்பா. சாலை ஓரங்களில் போகிற உடைய பிள்ளை பாதுகாப்பு வேணுமாப்பா, வாகனத்துக்கு பாதுகாப்பு வேணுமே, ஆசீர்வதிங்கப்பா. பகலெல்லாம் நீங்கள் பாதுகாத்தீங்களப்பா, ஸ்தோத்திரம். உடைய காலங்களை சமயங்களை மாற்றுகிற தேவனே இறங்கி வாங்கப்பா. இந்த கடன் பிரச்சனை இந்த காலங்கள் முடியட்டும், உபத்திர காலங்கள் முடியட்டும், வியாதி காலங்கள் முடியட்டும்.
சோர்ந்து போயிருக்க பிள்ளை உற்சாகப்படுத்துங்கப்பா. வேலையிலேயே அந்த காலங்கள் முடியட்டு, குழந்தை இல்லையே அந்த காலங்கள் முடியட்டு, கடன் பண்ணி சண்டை போடு சண்டை போடு எத்தனை நாள் இப்படி இருப்பது? அந்த காலங்கள் முடியட்டும் இயேசுவின் நாமத்தினால. சமாதானம் பெருக்கெடுத்து ஓடட்டும் இயேசுவின் நாமத்தினால. சபல தரக தூரி வைக்கிறவா வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. அக்கினி இறங்கட்டும். அக்கினி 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 அக்கினி. எல்லா மந்திரங்களும் எரிக்கிறேன் எரிக்கிறேன் ஏசு அக்கினி போட்டு எரிக்கிறேன் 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 எரிக்கிறேன். ஒரு வழி இருந்து ஏழு வழி ஓடி போவானாக இயேசுவின் அக்கினி. சபலம் எரியட்டு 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 எரியட்டு. தூக்கம் கஷ்டம் தூக்கத்தை கொடுங்கப்பா, துன்பத்தை எடுத்து போடுங்க. அக்கினி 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 அக்கினி. மண்ணி மண்ணி செபாவி ஊற்றி செபிக்க வைங்க ஏசப்பா. வல்லம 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 இறங்கட்டும். அக்கினியா இறங்கிடுமே, அக்னி நாவாக பதியனுமே, கொடுங்காற்றாய் வீசனுமே, ஆத்ம நதியாய் பாயனுமே. அப்பா நன்றி. அக்கினி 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 இறங்கட்டும் ஏசப்பா. எல்லாம் எரியட்டும், எல்லா கட்டுகளும் எரிஞ்சு சாம்பலம். ஆளை வீட்டில் எல்லாரும் மேலே அக்னி பற்றி எரியட்டு. எங்கெங்கே சத்தம் தொனிக்குதோ அங்கெல்லாம் தேவ சத்தம் தொனிப்பதாக. ராஜி எரிஞ்சு சாம்பலாகட்டும். சபல தர கத்தூரி வைக்கிறவ சபல தர கத்தூரி வைக்கிறவ. நன்றி ஆவியானவரே, நன்றி. எழுப்புதல் அடைந்து இயேசுவின் நாமத்தை எங்கும் உயர்த்துவோம். அல்லேலூயா, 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 ஆமென், அல்லேலூயா. பனித்துளி போல் பொழிகிறதே தேவனின் அபிஷேகம், பின்மாறி மழை பொழியும் காலம் வந்ததே. உலகத்தை கலக்கும் தேவ மனிதரை தெரிந்து கொண்டாரே, இருபுறமும் கருகுல பட்டை நமக்கு தந்தாரே. சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்து செல்லுவோம். அல்லேலூயா. சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்து செல்லுவோம். அல்லேலூயா. நன்றி நன்றி நன்றி. சத்துருவை உன் காலில் கீழே மிதித்து எறிந்திடு. அல்லேலூயா, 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 ஆமென், அல்லேலூயா. நன்றி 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 நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டு. முழு குடும்பத்தார் இயேசு ரத்தத்தில் ஒப்பு கொடுக்குறேன், ஒப்பு கொடுக்குறேன், ஒப்பு கொடுக்குறேன். நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி. கரப ஷபல தூர பல கரம் ரீகா தூர பல ரந்தல திக்க தூர வக்கரவ ஷபல தர கதூர வைக்கரவா. ஹல்லேலூயா. வல்லமை வல்லமை இறங்கட்டு இயேசுப்படை. காலங்களை மாற்றுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். சமயங்களை மாற்றுற தேவனுக்கு ஸ்தோத்திரம். கடன் பிரச்சனை மாற்றுற தேவனுக்கு ஸ்தோத்திரம். வியாதி சுகத்தை வியாதி எடுத்து போட்டு சுகத்தை கொடுக்குற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அதிசயமானவரே ஸ்தோத்திரம். அற்புதமானவரே, எவ்வளோ அற்புதம் செஞ்சீங்கப்பா, இன்னும் அற்புதம் செய்ய போறீங்கப்பா. நன்றி செலுத்துகிறோம். நன்றி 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 நன்றி. இரத்த கோட்டைக்குள்ளே நாங்கள் நுழைந்து விட்டோம், இனி எதுவும் அணுகாது.
எந்த தீங்கும் தீண்டாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லே ஆ ஆ சொல்லு.
Hallelujah, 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 hallelujah.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா.
நன்றி இயேசுப்பா, நன்றி.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya.
நன்றிப்பா, ஹல்லேலூயா.
நன்றி.
உம்மை உயர்த்துகிறோம், உம்மை துதிக்கிறோம்.
இருக்குது.
ஆமென், அல்லேலூயா. துதி பாடி மகிழ்கிற ராஜா. ஆமென். ஒவ்வொரு குடும்பத்தில் அற்புதம் நடக்கட்டும் ஐயா, அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். ஹல்லேலூயா. சிங்க கெபியோ சூளை நெருப்போ ஒவ்வொருவரை காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. தானியேலை விடுவித்த கர்த்தர் காலங்களை சமயங்களை மாற்றி தானியேலை வெளிக்கொண்ட தேவனே, உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக.
ஏசப்பா எங்களுக்கு வாங்க.
வல்லம வல்லம இறங்கட்டும், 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 இறங்கட்டும் ஏசப்பா.
வாங்க, எங்கிட்ட எங்கிட்ட எங்கிட்ட
வல்லம இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும்,
வை அக்கறை ஏங்கிட்ட
தீ போல இறங்கி வாரும் சுவாமி, தீ போல இறங்கி வாரும், தீ போல இறங்கி வாரும், தீ போல இறங்கி வாரும்.
ஏ எங்கிட்ட தீ போல ஏங்க.
ஒவ்வொருவரையும் விடுவியும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் பிதாவே, ஆமென்.
ஆமென்.